கெனடியன் கவர்மெண்ட்டே இந்த மாதிரி இம்பாக்டை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2024ல கெனடியன் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கனடாக்குள்ள நிறைய இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள வந்துடுறாங்க, ஸோ அவங்களுக்கு ப்ராப்பரான ஃபெசிலிட்டிஸ்லாம் ப்ரொவைட் பண்ண முடியல அப்படி இப்படின்னு ரீசன் சொல்லி அந்த இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்டோட வீசாலையும் சரி ஒர்க் பர்மிட்லையும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்தாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்தாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே 2025ல இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸோட கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா கம்மியாயிடுச்சு. ஸோ இதை தான் அவங்க எதிர்பார்த்து பண்ணாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதனால என்னடா இம்பாக்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஏன்னா அவங்க நினைச்சதான் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸே ஒரு காலேஜ்ல இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? ஆப்வியஸா ஸ்டூடெண்ட்ஸே இல்லை அப்படின்னா அங்க உள்ள டீச்சர்ஸ்க்கு வேலை இல்லாம போகும் இல்லையா? இப்போ அந்த நிலைமை தான் இங்க வந்திருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்க உள்ள நிறைய காலேஜஸ்ல மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸோ இப்போ அவங்களோட கவுண்ட் ரொம்ப கம்மியானதுனால இப்போ அந்த காலேஜ்க்கு ஃபீஸ் எல்லாம் எங்கேருந்து வரும்? ஆப்வியஸாக நம்ம இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் பே பண்ணுறது தானே. இப்போ ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா 45 மில்லியன் அந்த மாதிரிலாம் லாஸ் சொல்றாங்க. இப்போ இந்த லாஸை ஈடுகட்டுறதுக்கு அந்த காலேஜ்லாம் என்ன பண்ணுவாங்க? ஆப்வியஸாக யார்கிட்ட கை வைப்பாங்க அப்படின்னா டீச்சர்ஸ் மேலே தானே. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸ் எல்லாம் வேலையை விட்டு தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல மெயினாக பாதிக்கப்பட்ட ரெண்டு ப்ராவின்ஸ் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று பிரிட்டிஷ் கொலம்பியா நான் இருக்கிறது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஓன்டாரியாங்கிற ஒரு ப்ராவின்ஸ். ஓன்டாரியால மட்டும் கிட்டத்தட்ட 10,000 பேரை வந்து வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க, 10,000 டீச்சர்ஸை. இதை வந்து கெனடியன் கவர்மெண்ட்டே எதிர்பார்த்திருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. பட் இப்போ அந்த சுச்சுவேஷன் தான் போயிட்டு இருக்கு. கனடா பத்தி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.